ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவகிரி நியூஸ் பயணித்துக் கொண்டிருக்கும் சிவகிரி வாழ் உறவினர்களுக்கு சிவகிரி மயில்வாகனன் பயணிகள் ஆட்டோ ஓட்டுநர், சிவகிரி நியூஸ் தன்னார்வ நிருபர் அவர்களின் பணிவான வேண்டுகோள் நமது சொந்தங்கள் அனைவருக்கும். பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன் நான் அதை பாடவில்லை என்று ஒரு பாடல் சினிமா வரி ஒன்று எல்லாத்துக்கும் ஞாபகம். இந்த இரண்டு வரியை சொன்னாலே போதும் அந்த பாடலினுடைய இனிமை, அதாவது பழைய ஆட்களுக்கு ஒரு புத்துணர்வு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் போன்ற ஒரு விஷயத்தை நமது சிவகிரி நியூஸ் என்ற தலைப்பில் எடுத்த முருகபூபதி ஐயா அவர்களுக்கு முதல் கண் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏப்பா நீதான் இந்த நியூஸ் இதுல வந்து தன்னார்வலரா இருக்கே, அதை போற்றி புகழணுங்கிறது என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வருடங்களில். ஞாபகம் என்பது ஒரு பதிமூன்று வயது இருக்கலாம். ஆனால் இன்று நமது சிவகிரி வாழ் முதியவர்கள் ஒவ்வொருவரும் இத்தளத்தில் பதிவிடும் ஒவ்வொரு விஷயங்களும் எஸ் ஏ சண்முக சுந்தரம் அவர்களாகட்டும், எம் திருமலச்சாமி அண்ணன் அவர்களாகட்டும், திரு மீனாட்சி சுந்தரம் அண்ணன் அவர்களாகட்டும், திரு ஐயா மு வரதராஜன் ஐயா அவர்களாகட்டும், ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லும் போது இந்த பாடல் வரிகள் எனக்கு ஞாபகப்படுத்துவது போலவே இருந்தது. இதற்கெல்லாம் மேலாக கண்ணகி தன் கணவன் குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்க தான் சிலம்பை உடைக்கும் போது கண்ணகி சிலம்பில் மாணிக்கமும் அரசன் மனைவியினுடைய சிலம்பில் முத்துக்களும் இருந்து தன்னுடைய தவறுகளையும் நியாயங்களையும் சுட்டி காட்டிய போது போல் நமது சிவகிரி வாழ் பெரியவர்கள் ஒவ்வொருவரும் நமது சிவகிரியினுடைய வளர்ச்சி பாதையை எப்படியெல்லாம் இந்த ஊர் வளர்ந்து கொண்டிருந்தது, இப்போதெல்லாம் எப்படியெல்லாம் தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த அளவுக்கு ஒவ்வொரு முதியோர்களிடமும் வயதானவர்களிடமும் இருந்து வரும் விஷயங்கள் கேட்கும் போது இன்னும் இந்த சிவகிரியை வளர்ந்து வரும் நமது உறவினர்களுடைய, அதாவது நம் சொந்தங்களும் சரி நமது பிள்ளைகளும் சரி, இதை மெருகேற்ற வேண்டும் என்ற உணர்வை தூண்டும் வகையில் அமைந்திருக்கிறது. அதில் எனக்கு பிடித்த ஒரு சில விஷயங்களை நான் இடம் பதிவிட விரும்புகிறேன். நான் சிவகிரி அரசு சிறுவர் பள்ளி, அதாவது இப்ப இருக்கிற பஞ்சாயத்து போட்டுக்கு பக்கத்துல பின்னாடி தான் நான் முதல்ல குடியிருந்தேன். அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் வந்து இந்த ஐயப்பசாமி கோயில்னு ஒண்ணு இருக்கும். அந்த வேலாயுசாமி கோயில் வந்து திரு ஐயா மீனாட்சிசுந்தரம் அவர்களும் சரி, ஐயா மு வரதராஜ ஐயா அவர்களும் சரி, இதை கோடிட்டு காட்டியிருந்தாங்க. இந்த வேலாயுசாமி கோயில் படிக்கட்டினுடைய அந்த ஆணையினுடைய சிறப்பு இவ்வளவு சக்தி வாய்ந்ததா, இவ்வளவு பெருமை சேர்த்ததா, அதே நேரம் அண்ணாமேடை இவ்வளவு புகழ் பெற்றதா அப்படின்னு எல்லாம் நினைக்கும் போது மிகவும் வியப்பாகவும் எனக்கு அது அவ்வளவுதான் இருக்கு. இது போன்ற செய்திகள் எல்லாம் இன்னும் நிகழ்ச்சியை இப்படி ஒரு ஏற்பாடு செய்த ஆஹ் முருகபதி அவர்களுக்கும் இதையெல்லாம் இன்னும் வரும் அன்பர் நமது சொந்தக்காரர்கள் இந்த ஊரில் இருந்து வெளியே அதாவது போனவர்களுக்கும் ஓ இப்படியெல்லாம் நம்ம ஊர் இருந்திருக்குதா, இப்ப இப்படி இருக்காங்கிறதுக்காக தூண்டுதலான உருவாக்கி கொடுத்துருக்கிறீங்க. உங்களை போன்றவர்கள் இன்னும் நிறையா இதுல வந்து பதிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையில நான் இதை பதிப்பிட்டிருக்கேன். மிகவும் சிறப்பு. ஒவ்வொருவரும் முத்துக்கள் வா மாணிக்கம் என்ற ஒரு இதுலதான் வந்து பயணிக்கிறாங்கிறது ரொம்ப நிகழ்ச்சியா இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ பேர் தேர்தல் இதெல்லாம் வந்து சொல்றாங்க. அதிலும் சிறப்பா நமது ஊரை சேர்ந்த திரு வளர்கங்கை சண்முகம் அவர்கள் ஆஹ் எண்ணிக்கை ஆரம்பித்ததிலிருந்து கடைசி வரைக்கும் அழகா தன்னுடைய குரல் பதிவும் அதே நேரம் அந்த போட்டோக்களும் போட்டிருந்தாரு. இறப்பு செய்திகள் நிறைய பேர் தன்னுடைய இறப்பு செய்திகளும் வந்து பதிவிட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப உதவிகரமா இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்திருந்த முருகபூபதி அண்ணனுக்கும் சரி, இனி வரும் காலகட்டங்களில் வரும் ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொருவரும் நமது ஊரின் சிறப்பை சொல்லும் போது ஆஹ் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது. அதிலும் ஐயா மு வரதராஜ் ஐயா வந்து இப்போது இருக்கும் நிலைமை அழகாக அற்புதமாக இப்படி இருக்குது. இந்த ஊருக்கு ஏதாவது ஒரு அரசோ இல்ல ஒரு தனியார் நிறுவனங்களோ ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடு உருவாக்கி கொடுக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்கிறாரு. அவருடைய அந்த தொலைநோக்கு சிந்தனை நிஜாலுமே இமயமலையின் உயரத்தில் இருப்பவரை பார்க்கும்போது இருக்கிறது. ஊரை பற்றி கவலைப்பட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்பட்ட விதமும் சரி, இன்னும் தொடர்ச்சியாக அவருடைய ஆஹ் பேச்சாற்றலை கேட்க வேண்டும். திரு மீனாட்சிசுந்தரம் அவர்களும் இதில் பங்கேற்று தனது இன்னும் அனுபவங்களை பதிவிடும் என்பதே என்னோட ஆசை ஐயா. மிகவும் சிறப்பு. ஒவ்வொருவரும் தன்னுடைய பேச்சை இவ்வளவு திறமை இருப்பதை வெளிக்காட்டும் விதம் மிகவும் அருமை, பயனுள்ளதாக இருக்கிறது. நன்றி, நன்றி.
மதிப்புக்குரிய வரலாற்று ஆய்வாளர்கள் அனைவருக்கும் கே முருகபூபதியின் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ வந்துங்க சிவகிரி வரலாறு அப்படிங்கிறது எளிமையாக எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வச்ச தலைப்புங்க. இதுக்கு நாம் தேர்ந்தெடுத்துக்கிறவங்க வந்து senior citizen, most senior citizen, அறுபதுக்கு மேலே எண்பது அந்த மாதிரி பெரும்பான்மையானவங்களுக்கு வந்துங்க அவங்க நினைவில் இருந்ததை தேர்ட்டி தான் சொல்கிறாங்க, கொஞ்சம் முன்பின் இருக்கும். அப்போ இதனுடைய துல்லியத்தன்மை வந்து அவங்க அந்த ஆவணமாக உருவாக்க வேண்டியவங்க கண்டுபிடிச்சிக்கணும். ஒரு சிந்தனை தூண்டுறது, ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது தான் நோக்கம். இதுக்கு வந்து யார் எந்த மாத விதமான பின்னூட்டங்கள் இட்டாலும் அதையும் நாம் பதிவு செஞ்சு அதே யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். அதான் நம்முடைய இது இயல்பு, இயற்கை இயற்கை நம்முடைய கொள்கை அதுதான். இப்போ சிவகிரி நியூஸுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த உணர்ச்சியுமற்ற ஒரு செல்ஃபோன் டவர். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் இங்கேருந்து வாங்கி அங்கே கொடுக்கும், அங்கேருந்து வாங்கி கொடுக்கும், அவ்வளோதான். செல்ஃபோன் டவர் என்ன பண்ணுது, ஏங்கிறவருக்கு பி பி ஏங்கிறவர் பிக்கு ஃபோன் பண்ணால் செல்ஃபோன் டவருக்கு போயிட்டு வரும். திருப்பி டி சிக்கு டி பண்ணாருன்னா அங்கே போயிட்டு வரும், அவ்வளோதான். அதுக்கு எந்த உணர்ச்சியும் இல்லை. அது இங்கேருந்து வாங்கி அங்கே கொடுக்குற மாதிரி தான் நம்ம இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அப்போ இதில் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளும் முன்பின்னும் இருக்கும். அதை வந்து அவங்கவுங்க குரல் வடிவத்தில் பின்னூட்டங்களாக கொடுத்தீங்கன்னா நம்ம அதை வந்து அப்லோட் பண்ணிடலாம். மற்றபடி இது வந்து எந்த விதமான எண்ணங்கள் தீயது இல்லை. அதை நாம் வந்து எல்லா எல்லா தரப்புலையும் நம்மக்கிட்ட விருந்தினர் வர்றவங்களுக்கும் சரி, நமக்கும் சரி, இது சும்மா அப்படியே ஆரம்பித்தோம், கிளிக் ஆயிடுச்சு. இன்னும் வந்து இது துல்லியத்தன்மையாக மாற்றுறது இது ஒவ்வொருத்தருடைய பின்னூட்டங்கள் அடிப்படையில் தான் கொண்டு வரணும். அப்போ தான் வந்து அதை செ செழுமைப்படுத்தி கொண்டு வந்த முடியும். அதுக்கு தான் ஆவணங்கள் இருக்குங்க, கல்வெட்டுக்கள் இருக்குது, இன்னும் மற்ற விஷயங்கள் இருக்குது, எல்லா இடத்துலையும் ஆவணங்கள் இருக்குது. அப்போ இங்கே பதிவிடுறவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க செய்தி வழி செய்தியாக அவங்கவுங்க நம்பிக்கிட்டு இருக்கிற விஷயங்களை அவங்களுக்கு நினைவுக்கு எட்டிய வரையில் தான் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் வந்து இது சரியான கோணத்தில் புரிஞ்சுக்கிட்டு இதை இன்னும் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் நாம் வந்து நிறைய எதிர்காலத்து ஆவணங்களை உருவாக்குறதுக்கு சிறந்த முன்னோடியாக இருக்கணும். இதற்கு யாருக்கெல்லாம் பின்னூட்டங்கள் இடணுமோ அவங்க எல்லாருமே குரல் பதிவில் நீ வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இது ஒரு திறந்த வெளியாக இருக்குங்க. எல்லாருமே வந்து நீங்கள் எது வேணாலும் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அரை மணி நேரமாக கட் பண்ணிடுறோம். ஒருத்தருக்கே ரெண்டு மூணு பாகங்கள்லாம் கூட பண்ணி பண்ணிக்கிறோம். அல்லது வாரம் ஒரு முறை சுழற்சி முறையில் பண்ணாலும் சந்தோஷம். அதனால் தயவு செய்து வந்து எல்லோருமே ஆவணங்களை தயா தயாரித்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஃபோன் மூலமாக நம்ம கலந்துரையாடல் செய்து இதில் வந்து அப்லோட் பண்ணிடலாம். அப்போ இன்னும் வந்து வரக்கூடிய சந்ததிக்கு வந்து இப்போ நீங்களாம் பெரியவங்க இருக்கிறப்பவே இத்தனை டவுட் இருக்குன்னா, சப்போஸ் இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகிட்டா என்ன ஆகுங்க, இன்னும் அதுக்கடுத்து வரக்கூடிய குழந்தைகள் வந்து தடுமாறுவாங்க. அப்போ நம்ம இருக்கிறப்ப இதை இன்னும் செழுமைப்படுத்தி இன்னும் மேம்படுத்தி கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவகிரியை சுற்றியுள்ள இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த குழுவை பயன்படுத்திக்கணும். இந்த வரலாற்று நிகழ்ச்சியும் அப்படி தான். அதனால் நம்ம சிவகிரியில் இருக்கிறவங்க தான் முதல்ல எடுக்கிறோம் அப்படிலாம் எதுவுமே நினச்சிக்க வேண்டாம். நான் பேசி பழகிறதுக்காக நான் ஆல்ரெடி நல்லா ஃப்ரீயாக பேசுறதுக்கு ஒரு எனக்கு பழக்கம் வரணும் இல்லையா? அதுக்காக நம்ம கொஞ்சம் பேர் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டோம். மற்றபடி அறிமுகம் இல்லாதவங்ககிட்டையும் இனி பேசுவதற்கு நாம் தயாராகிறோம். தயவு செய்து அவங்களுக்கு அவங்கக்கிட்ட வந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க. அவங்களுடைய செல்ஃபோன் நம்பரையும் எனக்கு கொடுங்க. நானே அவங்களோட முயற்சி பண்ணி பேசி உங்களுக்காக செய்திகளை வந்து சேகரித்து நம்ம ஆவண காப்பகத்துக்கு கொண்டு வந்துடலாங்க. அனை அனைவருடைய ஒத்துழைப்புக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். கே முருகபூபதி, சிவகிரி நியூஸிற்காக.
அனைவருக்கும் காலை வணக்கம். தவறாக யாரும் எண்ண வேண்டாம். அன்று முன்னேறிய சமூக வாழ் மக்கள் அனைவரும் ஏழைகள் முன்னேற உழைத்தனர். அதைப்போல் நாமும் நாலு பேர் மேன்மையடைய உழைப்பதே அவர்கள் செய்யும் கைமாறே தவிர, அதை விடுத்து அதற்கு காரணம் அவர் மட்டுமே அல்லது இவர் மட்டுமே என பேசாமல், தலைமை பொறுப்பில் இருந்தவர்களுக்கு பின்னால் அஸ்திவாரம் போல் பெயரில்லாது நாலு பேர் உழைத்திருப்பர் என எண்ணி, அதாவது எந்த ஒரு மனிதனும் நேர்மையான தொண்டர்கள் இல்லாமல் தலைவனாக முடியாது என்பதை புரிந்து கொண்டு, அந்த காலத்தில் இருந்த பெரியவர்கள் முன் மக்களைப் போல் நாமும் ஒற்றுமையாக வெளியே தெரியாத அஸ்திவாரம் போல் ஏழைகள் முன்னேற உதவ வேண்டும் என்பதே எனது பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
தரமான மனிதர்களின் தாயகமாக சுயம்புவாக உருவாகி கொண்டு வருகின்ற சிவகிரி நியூஸ் குழுவில் உள்ள அனைவருக்கும் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய எண்ணம், என்ன அலைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களுடைய அலை இயக்கம் வந்துங்க இன்னும் நிறைய பேர்த்த கவர்ந்து நம்ம குழுவுக்காக இழுத்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தொடங்கிய மிக குறுகிய காலத்துலேங்க இது விவாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், ஆறு ஆறு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயங்களை பற்றி விவாதிக்கக்கூடிய, சிந்தனையை மாற்றக்கூடிய அமைப்பாகவும் இது மாறினதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பெரிய பங்கு இருக்குங்க. நம்ம ஒரு விஷயத்தை பற்றியோ, ஒரு நிகழ்ச்சியை பற்றியோ, ஒரு சினிமாவை பற்றியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம், விவாதிக்கிறோம்னா என்ன அர்த்தங்க? அதை நாம் க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு க உள்வாங்கிக்கிட்டு அதை பற்றின நம்ம சொந்த கருத்துக்களை மேலோங்கி வருவது அப்படிங்கிறது தான் படைப்புத்திறன்னு சொல்கிறோங்க. அந்த வகையில் நம்ம இந்த குழு மூலமாக எடுத்த முயற்சி வந்துங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குங்க. இதுதான் வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு போடக்கூடிய விதை. இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொன்றையும் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். ரசிகனாக இருந்து நம்ம ரசிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு கைதட்டிட்டு போயிடக்கூடாது. அதுக்குள்ளே என்ன விதமான விஷயங்கள் இருக்குதுங்கிறத தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய முக்கியமான செயல்பாடுக்காக நாம் தொடங்கின ஒரு விஷயம் வந்துங்க எல்லோராலும் கை கொள்ளப்பட்டு அதை மேலும் மேலும் பட்டை தீட்டிக்கிட்டே வர்றதில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆளுமையை வந்துங்க இன்னும் அதிகமான உறுப்பினர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கமும் எண்ணமுங்க. அதுக்கு தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் இப்போ ஒரு லிங்க் தர்றேன். லிங்க் நான் இப்போ அனுப்பிவிட்றேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு லிங்க்கு மட்டும் அனுப்பி வச்சா போதுங்க.
யாரையும் எதற்காகவும் வற்புறுத்தி நம்ம குழுவில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் கூட நாம் என்ன சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது நாள் வந்து அவங்க வெள்ளோட்ட முறையில் நம்ம கூட பயணித்து பார்க்கட்டும். அதில் அவங்களுக்கு ஏதாச்சும் தொழில் ரீதியாக அல்லது நம்ம சிலர் விலகணுங்கிட்ட போய் கேட்டேன், எதுக்காக குழுவிலிருந்து விலகிருக்கீங்க? இப்போ நம்ம இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் வந்துட்டோம், ஏறக்குறைய முந்நூறு. அப்போ நம்ம இதுலேருந்து உள்ளே வந்து வெளியே போனவங்க ஏறக்குறைய ஒரு பத்து இருபது பேர் இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட பேசினப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்துங்கன்னா இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி, எங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் சிவகிரி வந்து அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அந்த சிவகிரின்னு நினச்சிட்டாங்க. நெல்லை மாவட்டத்தில் ஒரு தாலுக்கா ஹெட் குவார்டர்ஸில் ஒரு சிவகிரி இருக்குங்க, கேரளாவில் ஒரு சிவகிரி இருக்குது, அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குது, வர்க்கலா சிவகிரிம்பாங்க. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம், இது ஈரோடு மாவட்ட சிவகிரின்னு தெரியுங்கிறனால நம்ம ஈரோட்டையும் சேர்த்துக்கிட்டோம். யூடியூப்லாம் வந்து சிவகிரி நியூஸ் ஈரோடுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிட்டோம். அப்போ மக்களுக்கு வந்து ஒன்றும் குழப்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் நாம் வந்து கொண்டு வந்துக்கிறோம். முடிந்த வரைக்கும் இதில் வந்துங்க நான் திரும்ப திரும்பவும் சொல்கிறோம், குரல் பதிவுகளாக கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுங்கள். குரல் பதிவுகள் மட்டும்தான் நம்ம குரல் பதிவுகள் இருக்கக்கூடிய ஆவணங்களை தான் நம்ம சேகரிக்கிறோம். இப்போ நம்ம மலர் வெளியிடுற மாதிரியோ அல்லது எழுத்து பதிவுகளை நம்ம புத்தகம் வெளியிடுற மாதிரியான ஐடியாலாம் எனக்கு இல்லை. மற்றவங்களுக்கு ச உதவுறதுக்காக இந்த குரல் பதிவுகளை அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நோக்குங்க. இன்னொன்று என்ன நம்ம எடுத்துக்கிற விஷயம், இப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் இப்போ இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகள்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சீனியர் சிட்டி சிட்டிசன் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ என்னவா மாறுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கண் பார்வை சிக்கல் இருக்குங்க, நினைவுத்திறன் சிக்கல் இருக்குங்க, காது கேட்கல சிக்கல் இருக்குது. அவங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை, அவங்க நினைவில் இருக்கக்கூடிய விஷயங்களை இங்கே பதிவு பண்ணுறாங்க, அவ்வளோதான். நம்ம வந்து அதைத்தான் நம்ம கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இதை இன்னும் மேல்மேடுத்தி மேம்படுத்தி பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்த தலைமுறைக்கார பண்ணிக்குவாங்க. எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா? அப்போ தானே அதை வந்து நாம் செ செயல்படுத்த முடியும். இப்போ நம்ம ஊர் குடி தேல இருக்கிற மாதிரி நம்மளை அறியாமலே எல்லாரும் கை கூடியாச்சு. இது அற்புதமான அமைப்பாக உருமாறிடுச்சுங்க. நம்மளை யாரும் பிளான் பண்ணி திட்டமிட்டு எதுவும் இல்லை. இப்போ நம்ம இந்த தொலைபேசி வழியாக கூப்பிட்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் நேர விரயம் இல்லை, செலவு இல்லை. மற்றபடி இந்த இது எடிட் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகளை இப்போ கொஞ்சம் அதிகப்படுத்திட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் நம்ம பொறுப்பு அதிகமாகிடுச்சுல. நம்ம ஒரு விளையாட்டு போக்கில் ஆரம்பித்தோம், இனி விளையாட்டுத்தனமெல்லாம் இருந்தால் அடிதான் விடுவோம். அதெல்லாம் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நம்மளை பண்படுத்திக்கிட்டு, இன்னும் மேம்படுத்திக்கிட்டு, இன்னும் எந்த விதமான சிக்கல்களும் ஊர் அமைதியும் சமூக முன்னேற்றத்திற்காகவும் நாம் அதிகமான கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஒரு துளியூண்டு ஒரு ஆடியோ கூட எந்த அளவுக்கு வந்து சிக்கலை கொண்டு வந்துருங்கிறதுல அந்த புரிதல் எனக்கு வந்துச்சுங்க. அதனால் தயவு செய்து இது வரைக்கும் ஏதாச்சும் குறைபாடு இருந்தால் கூட அதை வந்து மன்னித்து மேலும் என்னை வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கங்க. இதற்காக நீங்கள் வந்து செய்யக்கூடிய பெரிய நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இந்த யாரெல்லாம் இதில் குரல் பதிவுகளை கொண்டு வர முடியுங்கிறத ஒவ்வொருத்தரும் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கான எல்லைகள் இருக்குல்ல, நான் எல்லை தாண்டி போக முடியாது. இப்போ என்னென்னா, எனக்குன்னு எவ்வளோ நேரம் இருக்குது, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். அப்போ குடும்பம், வேலை, இப்போ ஒரு உயர் பதவி, இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ நமக்கான சிக்கல்களும் இருக்கு இல்லைங்களா? அப்போ அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம சிலதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி நீங்கள் உங்க நீங்களும் பெருசாக மெனக்கெடாமல் உங்களால் சாத்தியமான வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தான் இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து கொண்டு வ கொண்டு வர முடியும் அப்படிங்கிற உங்களுடைய வேண்டுகோளோட, யாரும் எந்த விதத்திலையும் காயமடையுமா காயமடைஞ்சிடக்கூடாது, யாரும் எந்த வகையிலையும் மரியாதை குறைவாக நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சில முடிவுகளை நாம் இப்போ எடுத்துக்கிறோங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை திறப்பு மூலமாக எந்த பெரிய நன்மையும் இல்லைங்கிற மாதிரியும், இப்போ அதை வந்து தொடர்ந்து நம்ம நிர்வாகிகளே வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு சிறப்பாக செய்யணுங்கிற மாதிரியும் நம்ம இதை வடிவமைச்சுக்கிறோம். தயவு கூர்ந்து இங்கே கேட்பதற்கும் படிப்பதற்கும் நிறைய நண்பர்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நிர்வாகிகளாகிய நீங்கள் மிகவும் பொறுப்போடும் மேம்பாட்டு தன்மையுடன் முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்து இதை வந்து மேலும் செழுமைப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வாரம் ஒரு இயக்குனர் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கள். தனித்தனியாக யாரும் குழு ஆரம்பிக்க வேண்டியதில்லை. இந்த குழுவை நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாரம் அமைத்து கொள்ளலாம். அதற்கான ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். அதை கூட ஒரு நம்ம ஒரு ஆடியோ பதிவாக போடலாம். யாராவது ஃபோன் பண்ணி டவுட் கேட்டிங்கன்னா கூட நாம் முழுக்க முழுக்க அதை நம்ம சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயவு கூர்ந்து எல்லோருக்கும் பணிகளை பகிர் பகிர்ந்து கொள்ளலாம். ஒருத்தரை போட்டு நசுக்கணும்னா அது அப்புறம் அமைப்பு நடத்த முடியாதுல்ல. அந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து இணைந்து செயல்படணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுதலுங்க. தயவு கூர்ந்து யாரும் தவறாக எடுத்துக்கொண்டு எந்த இதையும் செய்ய வேண்டாம். நன்றி நண்பர்களே, வணக்கம். முருகபூதி.
நண்பர்களுக்கு வணக்கம். சிவகிரி புது பஸ் நிலையத்தில் தரணி சைக்கிள் என்று சைக்கிள் கடை வைத்திருக்கும் குணசேகரன் மற்றும் கலைவாணி அவர்களுடைய இரண்டாவது மகள் ஸ்வேதா கொங்கு கலை அறிவியல் கல்லூரியில் பயின்று வருகிறார். அங்கு நடைபெற்ற சென்ற வாரம் நடைபெற்ற ஆடை வடிவமைப்பு காட்சியில் இவருடைய வடிவமைப்புக்கு முதல் பரிசு கிடைத்தது. தான் வடிவமைத்த மின் விளக்குகளுடன் கூடிய தான் வடிவமைத்த ஆடையை அணிந்து வரும் பெண்ணுடன் ஸ்வேதா அவர்களும் நடந்து வரக்கூடிய அந்த காணொளி இது. ஸ்வேதா அவர்கள் இந்த ஆடை வடிவமைப்பு மட்டுமல்லாமல் சிறு வயதிலிருந்தே ஓவியங்கள் வரைவது, வேறு கலைப்படைப்புகளை உருவாக்குவதில் மிகுந்த ஆர்வம் உடையவர். மிகச்சிறந்த ஓவியங்களை வரையக்கூடியதாகவும் அதே போல கலைப்படைப்புகள் ஒவ்வொன்றும் அற்புதமாகவும் செய்யக்கூடிய கலை திறமையுடைய ஸ்வேதா மேலும் மேலும் வளர வாழ்த்துகிறேன். சிவகிரி நியூஸுக்காக எவர்கிரீன் பாலு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அவர்தம் குடும்பத்தாருக்கும் அவர்தம் பிள்ளைகளுக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். இன்று தாங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அடைய எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி இன்று தொழிலை துவங்குங்கள். நிச்சயம் முருகன் அருள் தருவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே, வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய், கந்தன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சிவகிரி நியூஸ் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரு எஸ் ஏ சண்முகசுந்தரம் மாமா அவர்களின் படைப்பினை குரல் பதிவு செய்ய பெருமைப்படுகின்றோம். இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசிகளும் மனிதர்களும் உண்மையில் இறக்கவில்லை என நினைக்கிறேன். ஏதோ ஒரு முக்கிய உறுப்புக்கள் செயலிழந்து விடுகின்றன. ஆனால் அந்த உறுப்புக்கள் எவை என்பதை நம்மால் யூகிக்க முடியவில்லை. நமது அறிவுக்கு புலப்பட்ட சில உறுப்புக்களை மட்டும் சரி செய்து விடுகின்றோம். இது என் நீண்ட நாள் சிந்தனையின் வெளிப்பாடு. இது சரியா தவறா? ஏனெனில் மனிதர்களும் பிற ஜீவராசிகளும் இறந்ததாக கருதி புதைக்கப்படுகின்றனர். ஆனால் பிறகு அந்த உயிரற்ற உடம்பில் எப்படி புழுக்கள் உற்பத்தியாகின்றன? இதற்கான விடைகளை தேடுகின்றேன். மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் தேடி நீண்ட பயணத்தை தொடர வேண்டியதா? இது புதிய சிந்தனையா? நன்றி, வணக்கம்.
சிவகிரி எஸ் ஏ சண்முகசுந்தரம் அவர்களின் படைப்பாற்றலுக்கு குரல் கொடுத்தவர் சிவகிரி கூட்டுறவு தணிக்கையாளர் மதிப்பிற்குரிய மாதேஸ்வரன் ஐயா அவர்கள்.
எனது பிறந்த மண்ணின் மாந்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆனந்தி. நாட்டாண்மைக்காரர் திரு பாஸ்கரன் அவர்களின் இளைய மகள் நான். உங்களுக்காக Thiru S A Shanmuga Sundaram T N D C பணி நிறைவு பெற்றவர் எழுதிய ஒரு கவிதையை வாசிக்கிறேன். இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசிகளும் மனிதர்களும் உண்மையில் இறக்கவில்லை என நினைக்கிறேன். ஏதோ ஒரு முக்கிய உறுப்புகள் செயலிழந்து விடுகின்றன. ஆனால் அந்த உறுப்புகள் எவை என்பதை நம்மால் யூகிக்க முடியவில்லை.
நமது அறிவுக்கு புலப்பட்ட சில உறுப்புகளை மட்டும் சரி செய்து விடுகிறோம். இது என் நீண்ட நாள் சிந்தனையின் வெளிப்பாடு. இது சரியா தவறா? ஏனெனில் மனிதர்களும் பிற ஜீவராசிகளும் இறந்ததாக கருதி புதைக்கப்படுகின்றனர். ஆனால் பிறகு அந்த உயிரற்ற உடம்பில் எப்படி புழுக்கள் உற்பத்தியாகின்றன? இதற்கான விடைகளை தேடுகிறேன். மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் தேடி நீண்ட பயணத்தை தொடர வேண்டியதா? இது புதிய சிந்தனையா? நன்றி.
சிவகிரி ஜீவா தெருவில் நடைபெற்ற தைப்பூசத்தை முன்னிட்டு நிலாப்பிள்ளை கும்மியும் அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறுகிறது. சிவகிரி நியூஸ்க்காக சிவகுமார் ராமசாமி.
சிவகிரி நியூஸ் செய்திச் சுருக்கம். படைப்பு எஸ் கே கார்த்திகேயன். குரல் பதிவு ஐயாவு மாதேஸ்வரன். சிவகிரி ஆஸ்பத்திரி ரோட்டில் கனரா வங்கி அருகில் உள்ளது சித்தி விநாயகர் திருக்கோவில். மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்று கிராமத்தில் சொல்வார்கள். அதுபோல இக்கோயில் சிறியது என்றாலும் கொட்டுமுழக்கு பெரிதாக உள்ளது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு யாகமும் அதனைத் தொடர்ந்து நடைபெறும் அபிஷேக ஆராதனையும் மிகவும் சிறப்பானது. இத்தனைக்கும் மேலாக இக்கோவிலில் நடைபெறும் தைப்பூச அன்னதானம் பிரசித்தி பெற்றது. மாலை ஏழு மணிக்கு அன்னதானம் துவங்கியது. பாக்குமட்டை தட்டில் சாதம், சாம்பார், பொரியல், ரசம், வடை, பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கினார்கள். மக்கள் நீண்ட வரிசையில் நின்று அன்னதானம் பெற்று அங்கேயே சாப்பிட்டும் சிலர் வீடுகளுக்கு கொண்டு சென்றும் குடும்பத்துடன் பிரசாதமாக பாவித்து சாப்பிட்டனர். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்னதான விழாவில் கலந்து கொண்டனர். தைப்பூச அன்னதான விழா ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி.
தரமானவர்களின் தாயகமான சிவகிரி நியூஸ் குடும்பத்தினர் அனைவருக்கும் கே முருகபூபதியின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எனக்கு கிடைத்த சில பயிற்சிகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம குழுவில் வந்ததே சிலதெல்லாம் போட்டுக்கிறேங்க. அதை ஒரு முறைக்கு இருமுறை நம்ம கேட்டாலே போதும், நம்மளும் செய்தியாளராக உருமாறிடலாம். இன்றைக்கி வந்துங்க இந்த ஊடகம் வந்து இந்த காலத்திருடன் கையில் இருக்கிற வரைக்கும் எல்லோருமே செய்தியாளராக மாறிடுறாங்க. அப்போ நம்ம வந்து பொறுப்பான செய்தியாளராக மாற்றிடணுங்க. அந்த அதான் நம்முடைய நோக்கம். ஒரு மடைமாற்றம் தான், நம்ம எதுவுமே தடுக்க முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி, இந்த சமுதாயத்துக்கு எதுவும் பயனுள்ள வகையில் இருக்கிற மாதிரி நம்மளை நாமளே மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புங்க. எனக்கு கிடைச்ச சில பயிற்சிகளை தான் உங்களுக்கு இதை போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம பிரான்ச்சில் இருந்தோம், அப்புறம் சென்னைக்கு மாற்றி போயிட்டு ஆடிட்டிங் இன்ஸ்பெக்ஷன் துறைக்கு போயிட்டோம்.
அப்போ ஆரம்பத்தில் நம்ம கொஞ்ச நாள் ஒரு மூணு மாதம் பயிற்சி மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ எல்லா டிராஃப்ட் ரிப்போர்ட்டையும் அவங்க படிப்பாங்க, செக் பண்ணி தான் அப்புறம் அது அடுத்தது பப்ளிஷ் ஆகும். அப்போது ஒரு அதிகாரி வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவர், அவர் கூப்பிட்டு சொன்னார், நீ எழுதுறமே எனக்கு புரிய மாட்டேங்குது எழுதுறது எதுவுமே, நான் உனக்கு வந்து நீ ஏதாவது எனக்கு எழுதி கொடுத்தீங்கன்னா அது நான் உனக்கு திருப்பி டே டவுட் கேட்கக்கூடாது. அவர் டவுட் எதுக்கு கேட்கணும்னு கேட்டால் அந்த தப்பு எப்படி நடந்ததுன்னு தான் கேட்கணுமே ஒழிய நீ எழுந்து நீ என்ன தப்பு நடந்துன்னு நான் கேட்கக்கூடாது. அப்போ நம்ம கோர்ட்டு தீர்ப்பு மாதிரி நம்ம எழுதக்கூடிய ஒரு டிராஃப்ட்டுங்கிறது, ஆடிட் ரிப்போர்ட்டுங்கிறது நம்ம கோர்ட்டில் வரக்கூடிய தீர்ப்பு மாதிரி ஸ்ட்ராங்காக தெளிவாக இருக்கணும். அப்போ அதை மேற்கோள் காட்டி தான் அடுத்தடுத்த தீர்ப்புகள் வழங்கப்படும். அப்போ இந்த மாதிரி நீ எழுதுறது அவ்வளோ முக்கியத்துவமானது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்து மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு எளிமையாக ஒன்று சொன்னார். தினத்தந்தி அளவுக்கு எழுதுங்கினார். ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு புரிகிற மாதிரி உங்களுடைய படைப்புகள் இருந்தால் தான் அது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரும், எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கும். உன்னுடைய அறிவு ஜீவித்தனத்திலாம் இதில் காட்டினீங்கன்னா எனக்குவே புரியல இது முதல்ல. அப்புறம் நீ வந்து கோடு வேர்டெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அதெல்லாம் சரி வராது, எல்லாமே ஃபுல் ஃபார்ம் யூஸ் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு எங்களை அலுவலக ரீதியாக எஃப்இபிம்போம், ஃபஸ்ட் அன்பெய்டு ப்ரீமியம் அப்படின்னு தெளிவாக எழுது. நீ வெறும் ஷார்ட் ஃபார்மில் எழுதிக்கிட்டே போனீங்கன்னா இப்போ அதுக்கு அதுக்கு பல மீனிங் எனக்கு புரியும், எனக்கு தெரியுமா இருக்கும். அது வீணாக போயிடும், அப்போ நாளைக்கு செல்லாது, கோர்ட்டில் போய் நின்னா செல்லாது. அப்போ எங்களுக்கு வந்து என்ன சிக்கல், எனக்கு வயசும் ஆகி போச்சு, நினைவுத்திறன் மறதி இதெல்லாம் இருக்குது. அப்போ என்ன ஆகும், எல்லாத்துக்கும் எல்லா காலத்துக்கும் புரிகிற மாதிரி ஒரு பத்து வருஷம் கழிச்சு எடுத்தால் படித்தா கூட அவங்களுக்கும் இது புரியணும். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு நீங்கள் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரிய வச்சாங்க. தயவு கூர்ந்து தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், ஆர்வமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதையும் மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. இது உங்களுடைய பரிசீலனைக்காக. நன்றி, வணக்கம். சிவகிரி நியூஸுக்காக கே முருகப்பன்.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி பேரூராட்சியில் கோவில்கள் ஏராளம். அக்கோவில்களில் சிவகிரி ஆஸ்பத்திரி ரோட்டில் கனரா வங்கி அருகில் உள்ள சித்தி விநாயகர் கோவிலும் ஒன்று. மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்று கிராமத்தில் சொல்வார்கள். அதுபோல இந்த கோவில் சிறியது என்றாலும் கொட்டு முழக்கு பெரிது. ஆண்டுதோறும் இக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு யாகமும் அதைத் தொடர்ந்து நடைபெறும் அபிஷேக ஆராதனையும் மிகவும் சிறப்பானது. இத்தனைக்கும் மேலாக இக்கோவிலில் நடைபெறும் தைப்பூச அன்னதானம் பிரசித்தி பெற்றது. மாலை ஏழு மணிக்கு அன்னதானம் தொடங்கியது. பாக்குமட்டை தட்டில் சாதம், சாம்பார், பொரியல், ரசம், வடை பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கினார்கள். மக்கள் நீண்ட வரிசையில் நின்று அன்னதானம் பெற்று அங்கேயே சாப்பிட்டும் சிலர் வீடுகளுக்கு கொண்டு சென்று குடும்பத்துடன் பிரசாதமாக பாவித்து சாப்பிட்டனர். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அன்னதான விழாவில் கலந்து கொண்டனர். தைப்பூச அன்னதான விழா ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பிசிறு தட்டாமல் பேசிய தோழிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.